நேற்று காலையில் என் பையன் நல்லா கிளம்பி போனான் சார். ஜுரங்கிற எதுவுமே இல்லை சார். இட்லி செஞ்சுட்டு குருமா குழம்பு வச்சு கொடுத்தேன் சார். ஸ்நாக்ஸ் வந்து கேக் போட்டு அனுப்பிச்சேன் சார். பதினோரு மணி இருக்கும் சார். என் குழந்த சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது மூஞ்செல்லாம் வீங்கிச்சு, குழந்தை விழுந்துச்சு அப்படின்னு இவங்க ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போயிருக்காங்க சார். பதினோரு மணிக்கு விழுந்த குழந்தை எங்களுக்கு ஒரு மணிக்கு மேலே தகவல் சொல்கிறாங்க சார். குழந்தை நல்லா இருக்குது வாங்க வாங்கன்னு சொல்கிறாங்களே சார். என் குழந்தை உயிரே போயிடுச்சே சார். என் குழந்தை உயிரே போயிடுச்சே சார். நான் என்ன பண்ணுவேன்? கேக்கு கொடுத்து என் குழந்தை உயிரில்ல சார். என் பொண்ணு சாப்பிட்டாலே நல்லா இருக்கிறாளே, என் குழந்தைக்கு மட்டும் எந்த ஏமம் வந்திருக்கும் சார். சாமி, என் குழந்தைக்கு சிசிடி கேமரா காமிக்க சொன்னா இல்லைன்னு சொல்றாங்க சார். நாங்க என்ன பண்ணுவோம்? பன்னெண்டு மணிலேருந்து போராட்டம் பண்ணினுங்கிறோமே. பள்ளி நிர்வாகம் வந்து எங்களை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க சார். அவங்க எங்களாண்ட வராத, நாங்க அவங்களாண்ட போய் பேசுறோம் சார். என் புள்ளிய வாரி குத்துட்டேனே சார். என் குழந்தைக்கு எதுனா ஒண்ணானா அந்த ஸ்கூல் தான் சார் காரணம்.